அது வந்து அவன் அந்த வலி வந்துட்டு அம்மாவுக்கு அம்மா தெரியும். கேட்காம பேர் சொல்லாத, அடிச்சு போடுவேன்.
B B B C.
நான் யோசிக்கிறது வந்து என்னன்னா, அம்மா வந்து பாட் பண்ணணும்.
அவள் வருமோ?
தான் உரி உண்டு உத்திசம் டான்ஸ் வாங்க வந்து நல்ல உள்ளடத்தை தான் போய்.
பெருசான் வந்து ஒருத்தருமே எங்களுக்கு வீடியோ பார்த்து சப்போர்ட் தர்றது இல்லை. ஆனால் வந்து ஒரு கட்டு கறி போட்டு அவன் கஷ்டம் கொஞ்சம் வந்துட்டு தான் போயிட்டேன். கொஞ்சம் எத்தனை கசக்கிற கசக்க பாருங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
ஆமாம்மா.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வளமை போல வந்துட்டு எங்களை வீட்டை தான் வந்து நிற்கிறோம். நான் உன்னை கேட்கவே இல்லை, பேரை கேட்காம பேர் சொல்லாத, அடிச்சு போடுவேனே.
ம். நாங்கள் காலையில் போகணும்.
சரி, ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம், வளமை போல வந்துட்டு எங்களை வீட்டை தான் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு வந்துட்டு ஏன்னு பார்த்தீங்கன்னா சொன்னா, இன்றைய நாளில் வந்துட்டு இன்றைக்கு ஒரு விஷயம் வந்து பார்க்க போறீங்க. அதாவது வந்துட்டு இன்றைக்கு அம்மா காலமை வந்துட்டு அம்மாவை உறவு சொன்ன மாதிரி வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனானே.
ஆ
மைக்கு வந்து எத்தனை பேர் வந்துட்டு எடுத்து சொன்னது, அம்மா வந்து தம்பி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு மிகவுமே நிறைய பேர் சொன்னது. கொமெண்ட்லேயுமே வந்து தம்பி அம்மா சுகம் நித்திரை வருதோ அப்படின்னு வந்து கேட்டு இருந்துச்சுன்னா, நம்ம வந்து அம்மா நித்திரை இல்லை தான் அம்மா வந்து நார்மலாக கதை கேட்கல, கொஞ்சம் சிரிச்சு கதை கேட்கணும் விளங்காது பார்க்குறாங்களுக்கு. அது வந்து அவன் அந்த வலி வந்துட்டு அம்மாவுக்கு அம்மா தெரியும். அதே மாதிரி வந்துட்டு கொண்டு வாட் பண்ண, அதாவது வந்து வாட் பண்ணுறாங்கன்னா
நானே போடுங்க அம்மாவுக்கு பாவம் வேறு.
போன இடத்துல வந்துட்டு பிளட் எல்லாம் செக் பண்ணி போட்டு சொல்லிட்டு நம்ம அட்மிட் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து 3 மணி போல வந்து கொண்டு வந்து விட்டுருவோங்க வார்ட்லேன்னு சொல்லி. அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ தான் வந்து போயிட்டு வந்து நாங்கள் பின்னேரம் வந்து போகிறத நீங்கள் நான் உங்களுக்கு
நானே பள்ளிக்கத்தால வேற அம்மா நிக்க மாட்டாங்க.
சரி அது நினைச்சிருப்பேன், சமையலும் இல்லைன்னு நான் கடையில் காட்டியிருப்பான்.
கடையில கட்டிருப்பேன். நான் வீடு
அதான் நான் 3 மணிக்கு ஒரேடியா ரிப்போர்ட் எடுக்க வந்து நிற்கிறோம் வந்து உங்களுக்கு சமைச்சேன் நான்.
அப்போ வந்துட்டு பின்னேரம் தான் கொண்டு பின்னேரம் தான் வந்து கொண்டு வாட் பண்ண போன அம்மாவை அட்மிட் பண்ணியாச்சு கொண்டு போய். அப்போ பின்னேரம் நம்ம கூட்டிகிட்டு வர சொன்னது. அப்போ பிளட் செக் பண்ணது மற்ற எல்லாமே செக் பண்ணது, கொஞ்சம் செக்அப் செஞ்சது என்ன அதே மாதிரி வந்து பின்னே தான் ரிப்போர்ட் எல்லாமே வரும்.
எல்லாம் பார்த்தது இப்போ ரிப்போர்ட் அவ்வளோ 3 மணிக்கு தான் வருமான்ட்டு.
ஓ, அப்போ நாங்கள் பின்னே 3 மணிக்கு கொண்டு அட்மிட் பண்ணுறது வந்து நாங்கள் உங்களுக்கு காட்டு நடத்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற கூட சேனல் பெஸ்ட் டைம் இல்லைங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண முடியும்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு. இப்போ நாங்கள் என்னத்தை பற்றி கதைக்க போகிறோம்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
அதான் இன்றைக்கு வீடியோ தச்சலாக இப்போ எழுதி தந்தாச்சு தான் நிற்க சொல்லு.
ம்,
தச்சலாக ரிப்போர்ட்டை பார்த்து பிரச்சனை இல்லைன்னு மருந்தை தந்து விட்டா பிரச்சனை இல்லை.
இல்லை, நான் யோசிக்கிறது வந்து என்னென்னா, அம்மா வந்து வாட் பண்ணணும்.
அவள் வருமோ?
வாட் பண்ணா தான் அம்மா செக்அப் எல்லாமே
நானும்
இல்ல இல்ல எழுதிக்கிற தந்தாச்சு துண்டு எழுதி போட்டுக்கு தான்.
செஞ்சு
என்ன ரிப்போர்ட்ல ஒரு பிரச்சனையும் இல்லை என்றால் பிரச்சனை இல்லை தானே.
போட்டுக்கு தான்.
என்ன விட்டது
இல்லை என்னண்டாலும் போட்டுக்கு தான் டாக்டர் வந்து சைன் வச்சுட்டாரு. என்னமோ வந்து கஷ்டம்.
நான் கதைப்பேன்.
கதைச்சு வேலை இல்லை. அம்மா சொல்லியிருக்கா, சரி எனக்கு நோமலை பட்டம் படாத சொல்லியிருக்கா. டாக்டர் பிடிச்சிட்டேன். பிடிச்சுன்னு இப்படி வருத்தம் வருத்தம் தெரியல, நீங்க வந்துட்டு அட்மிட் பண்ணி உங்களுக்கு கருத்து மாற்றி கொண்டு போங்க உண்டு. அந்த வகையில வந்து நான் பின்னேற போய் இப்போ நாங்கள் காரணம் அம்மா
அதுக்கான இப்போ சோட்டா நாங்க சமைச்ச சாப்பாட்டை காட்டி வீடியோ எடுப்போம்.
ஓ உண்மைக்கு வந்து ஏன் சொல்லணும் தான் உறவுகளுக்கு சொன்னா கேட்கல வந்து நாங்கள் என்ன மாதிரி அம்மா கூட்டின்னு போகாம கேட்க பார்க்குற உறவுகள் வந்து வித்தியாசம் நினைப்போம். தங்களை சொல்லுங்க கேட்க வருத்தங்களை மாத்தாம இருக்கணும்னு சொல்லி அதுக்கான வந்து நான் சொல்றேன் அம்மா கூட பின்னே விட போறேன்னு சொல்லி. அப்ப பின்னே விட போடுறதுனா அப்ப அம்மா வந்து சமைச்சவா ஹாஸ்பிட்டலில் வந்தோடனே வந்து சமைச்சவா சோறு மற்ற வந்துட்டு இங்கே கொண்டு வந்து காட்டுங்க இருக்கா. இங்கே வாங்க
அது அம்மா ரெண்டு நாள் நிக்கிற
அந்த
வெள்ளை பச்சை
ருசி
கப்பலத்தை
அரிசி சோறு,
நாக்குல நிக்கணும்னு சொல்லிட்டு நாக்குல நிக்கணும்.
கிடக்க ரெண்டு
வெள்ளை பச்சை அரிசி சோறு, இது வந்துட்டு கனவா கறி, அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு பாருங்க பைத்தங்காய் பிலாக்கொட்டை.
கனவை.
இங்கே பார்த்தா தெரியும் இறால் பொரிச்சு கிடக்குது. பிலாக்கொட்டை வந்து பொரிச்சு வச்சுக்கணும். இங்கே அம்மம்மாவுக்கு வந்துட்டு சோறு, இது வந்துட்டு பருப்பேன
அது எனக்கு பசிக்கும்.
ம்
இவ்வளோமே வந்து நாங்கள் செஞ்சோம். தம்பின கதை கேளுங்க. அம்மா வந்துட்டு வாட்டுக்கு போகிறான்றோடனே நாக்குல வந்து ருசி.
ரெண்டு நாள் சாப்பாடு ருசி நாக்குல நிக்கணும்னு.
பாத்தீங்களா எப்படிங்க கண்டுபிடிப்பு. இப்போ நாங்கள் சாப்பிட்டோம் நம்ம கொஞ்சமாக போட்டு.
ம்
ஓகே பாருங்க தொடர்ச்சியா வீடியோ. நாங்கள் சாப்பாடு வந்து போடுவோம் என்ன. ஓகே இன்னைக்கு
அங்க மேலால ஒரு தீர போட்டேன்.
ஆ
நான் இப்பதான் போய் உங்களோட கடையில சாப்பிட்டு வரேன்.
இங்க
ஒவ்வொரு நாளும் சாப்பிடுறேன் நான். அவங்க
அவங்க வாங்கி தராங்களா? அதான் யோசிச்சேன் அங்கே காசு இல்லாம இங்க வாங்கி.
ரொட்டியும் சோடா
அதோட குடிக்கிறேன்.
இல்ல வந்து என்ன மாதிரி போட்டான் அந்த
ஓ அம்மா பசிக்குதம்மா, தலை சுத்துது அம்மா.
நம்ப
தம்பி காணுமாடா?
ஓ ஓ காணும்.
ஆமா அவன் கடையில் சாப்பிட்டாலே நாள் புரிய வைக்க வேண்டாம்.
ஆ அந்த ஆள் சோறு வச்சு
எனக்கு இது பிளாக் தந்தா சரி.
கணவாய் கறி
என்னது
ஆமாம்மா, கணவாய் கறி குழம்பு
கனவா வேண்டாங்க. ம் குழம்பு
எல்லாம் ஒன்று தான்.
எனக்கு கணக்கு
ஆ கண கண கண
உனக்கடா
எனக்கு விடுங்க.
விடுங்கோ.
ஐயோ
ஆ வெளியே எப்படி
அந்த கரண்டியால பருப்பு
என்ன இது?
இது இது இல்லையா?
அம்மா என்ன
கனவை
சரியா பொரியல் வைக்கட்டா தம்பிக்கு?
நீங்களா போட்டுங்க.
விழாப்பட பையெல்லாம் வச்சு
அது கனவாங்க போடுங்க அம்மா.
கனவா போட்டு தான் கிடக்கு.
அந்த பெரிய போட்டு
கனவா சாப்பிட எத்தனை வயசு உனக்கு?
அம்மா
ஆ ஏன் இருக்க வச்சேன்
நாடா எத்தனை வயசு?
எனக்கு
ம் ஆ அப்ப என்ன நீ கனவா கேட்ப இந்த வயசுல? பிலாக்கோட்டை பொரியல் என்ன? பிலாக்கோட்டை பொரியல் இறாலும் வச்சு கிடக்கு தம்பிக்கு.
நான் சொல்றேன்
நீங்க சாப்பிடக்கூடாது, கடிக்கும்.
பிளாக்கோட்டை போடுங்க அண்ணா.
ஆமாம்மா ஆமா கொடுங்க.
கண
அண்ணா பிளாக்கோட்டை சரி வெங்காயம் எல்லாம் போட்டுட்டீங்களா?
ஓய் இப்போ நாங்கள் புலாக்கோட்டை தம்பிக்கு என்ன? ஆமா பச்சை மிளகா
ஓ நானும் சாப்பிடுவேன்.
ராய்
கிராமம்
வீசனாக்குறாள்.
அண்ணாக்கு இறால்.
ம் எங்க இது கிடக்கா துளி ஓடினா தான் சரி. வந்து பாருங்க ஒருக்கா. எங்க அம்மா சொல்றாங்கன்னா கனவா கிடக்கா வங்கியம்மா கிடக்கா கணக்கா. அந்த உருளைக்கிழங்கு பொரியல் கிடக்கிறது கணவாய்
அண்ணா உண்மையிலே நல்ல பாசம் இல்லை.
நீ இந்த கனவை வாங்கி
ஏதா பருப்பு கறிக்குதே.
பருப்பு கறி
என்ன நீ மற்ற கனவா வாங்கியிருக்கேன்.
ஓய்,
அதானே.
அது வந்து கொஞ்சம் கருப்பு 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 இருக்கு.
கருப்பு இல்லை, அப்படி
அதான்டா ரவுண்ட் ரவுண்டா வெட்டி இருக்கா.
அதான் அது கொஞ்சம் ரஃபா இருக்கும் இல்லை நான் கடிக்க. அப்ப
இல்லையாடா, அந்த ஊசி கனவை,
இவன்
இதை நான் கேட்டேன் பண்ண ஊசி கனவா.
இது ஊசி கனவை இல்லை, இது மாதிரி விட்டு போவார்.
அப்ப இல்லை, நான் ஊசி கனவான்னு கேட்கத்தான் வந்துட்டு ஊசி மாதிரி கிடந்த கனவாயில எடுத்து போட்டேன், சின்ன சின்ன கனவாயில. அதுக்கு வந்துட்டு ஒரு கனவாயில வந்துட்டு 500 ரூபான்னு சொல்லி வாங்கினேன். அப்ப நாங்கள் சாப்பிடுவோம் என்ன, இப்ப கொஞ்சமா சாப்பிடுவேன்.
ம்.
பாருங்க, அன்னைக்கு அம்மா ஹாஸ்பிட்டல் வந்த ஐயோடய எங்களுக்காண்டி சமைச்சிருக்காங்க.
அதான் நான் சமைக்க முடியும்.
உங்க வேலை உங்களுக்கு
உச்சு கரைஞ்சாலும் வைப்பேன்.
அம்மா அங்க நாங்க ஹாஸ்பிட்டல் நீங்க ஃபோன் பண்ணி கேட்டா, விதுசு உங்களுக்கு நான் பாப்பு கறியும் சோறுங்க ஆக்கி விடட்டுவேன். நான் சொன்னா படுத்து கொஞ்சம் நேரத்தா அவ்வளோங்க வாரினேன்.
அப்படியே ஒரு சாம்பார்,
ம்.
சாம்பாரும் வெள்ளச்சோறு எங்காச்சும் அப்புறம் செம்பு சோறு சரியானே
ஓ, சாப்பிட்டா சரிதாங்க காசு.
தினசு சாப்பிட எல்லா டேஸும் 5 6 ரெண்டு கடையில எடுத்து அப்ப என்ன மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான் நினைச்சிருந்தோம்.
ஆனா
கடையில கட்ட கட்டி அழைய சொல்லுவோம்.
கனவா அப்படியே நல்லா இருக்கு.
வெடிக்க விழுது
கடை மூடி
கனவா மூடி போட்டா படிக்கணும்.
வினுது கொஞ்சம் வெள்ளைச்சோறு பருப்பு கறி எல்லாம் பொரிய நல்லா விருப்பம்.
ஆ என்னப்பா
யாருக்கு தான் விருப்பம் இல்லை. நாங்கள் விருப்பம் தான்.
படிச்சா நானுமே 5 கோப்பை சாப்பிடுவேன்.
ஐயோ,
ஆனா அந்த ஒரே அடி அரிசியை போட்டு அம்மா இந்த அரிசி போட்டுட்டா குத்தரிசி.
ம். உங்களுக்கு வெள்ளை சோறு இல்லை.
இரவுக்கு நான் முட்டை வச்சுருவேன்.
ரெண்டாயிரம் குடிக்கலாம்.
ஆமா, இந்த முறை கோழி கொஞ்சம் அழகா வைக்கலையோ? ஏய்
என்னம்மா?
நீங்க பாக்குறது என்ன?
ம்
ம். நிக்கிற ரெண்டு கோழிக்கு தண்ணி வாத்து வைக்காதா?
ஏன் தண்ணி வருது?
ஒரு பயணம் பட்டல
என்ன
என்ன இல்லையம்மா?
பாருங்க
என்ன இது என்று நான் கேட்கல.
பெரிய கோழி குஞ்சு.
அடை கட்டுறதை விட அப்படி வாங்கட்டான்
ஓ
டவுனுக்கு வரைக்கும் வந்துட்டு கொஞ்சம் பெரிய கோழி குஞ்சு தான். அதான் சொல்றேன், நான் பிரார்த்தி பெருமானது.
ஓ நினைக்கிறேன் 500 ரூபா வரும்.
வேண்டலாம். நாங்கள் சின்னனுக்கு மேட்ச் போட்டு தன்றதை விட இதுக்கு கணக்கா வந்துடும்.
ஓ
இப்ப அப்படித்தான் என்ன கூட அடிச்சு லம்மன் வளர்க்குது ஒரு 10 இல்லை, அதே மாதிரி நல்ல கணக்குடா.
நாங்க பார்த்து வளர்ற மாதிரி வராது.
சின்ன குஞ்சா வாங்கி வந்து வளர்க்கலாம்.
கலர் அடிச்சு போட்டு விற்பாங்க.
ஒருக்கா கோழி குஞ்சு அவ்வளோ வித்தாங்க. அது என்ன, அது கலர் ஒவ்வொரு கலர், சிவப்பு, மஞ்சள், பச்சை.
ஓ அது ஆமாங்க.
அது சாயம் பூசுறது. இது வந்து கருப்புல கழுத்து வட்டியில சிரிக்கங்கோழியா புள்ளி புள்ளியா இது ஊர்கோழி வச்சுதான் கொஞ்சம்.
இல்லை
ஆ
அங்கே சில்லா வாங்கி வந்து வீட்டுக்கு இப்படி எங்கள் வீட்டுக்கு அப்படி கோழி குஞ்சு அம்மா
ம்
பருப்பு கொஞ்சம் பருப்பு அந்த இதாக்கட்டு.
100 ரூபாவாகும் உண்டு ஒன்று 100 ரூபா.
ம் ம்
ம்
டாக்டர் வர என்ன சொன்னார்? ஆமா
ஆ
டாக்டர் என்ன சொன்னார்?
3 மணிக்கு பார்த்து போட்டு
ம்
அம்மா
ரிப்போர்ட்டை பார்த்துட்டு வாட்டுக்கு போக சொல்லி சொன்னது எழுதியாச்சு.
ம்
பாப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா வருவேன்.
ஆ
பிரச்சனை இல்லாமல் இப்படி செய்யுங்க.
அம்மா பத்தி அவங்க நம்ம நல்ல வச்சுக்கோங்க.
எனக்கு வெள்ளனாவே பாட்டுக்கு போங்கோ தெரியல, மூத்த கட்டி வேர்க்குது பயத்துல.
ம் ஏன் பயப்படுவான்?
ஆ அதுக்கு கிடக்கிறதான் பேர்
சாப்பிட கனவா கறி வந்து வேற லெவலில் இருக்கு. எனக்கு இந்த கனவா தான் பிடிக்கும். சில கனவா கடிக்க கரெக்ட் கரெக்ட்னு இருக்கும்.
என்ன அவன் தானா?
அதுதான்
ம்
ஆ ஊசி கணவா தானே அந்த தும்பு மாதிரி அந்த வந்து ஓடு இல்லை அங்கே தான்
பார் அந்த ஓடு இல்லையோ
காணல.
இங்க
என்னடா
மதம் உண்மை.
எனக்கு தெரியும்.
கனவா வெங்காயம் பிடிக்குதா? சாப்பிடு வா. என்ன இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் எல்லாமே வந்துட்டு சாப்பிட்டாச்சு. வெயில் கலக்கி வந்துட்டு நாங்கள் மலமாண்டு சாப்பிட்டுட்டு இருந்துட்டோமே மாமா.
அதை விட இந்த பிராந்தில இருக்க இல்லாம கிடக்கு.
இந்த பிராந்தி எங்கேயாலும்
ஓ அவ்வளோ வந்து
இங்க
ஓடணும்.
எங்க ஓடுவோம்?
இந்த பிராந்தில உண்மையா என்ன தெரியாது.
அங்கே எங்கேயாலும் நம்ம நல்ல உள்ள இடத்தை தான் போயிருப்போம்.
இல்ல
ஆ ஆமாம்மா, இதை பழமா இதை காய்ச்சிங்க என்னென்னமா?
தண்ணியை பார்த்து கொண்டு போத்தலோட வைக்க,
வெத்தில அப்போ போறேன்.
ம்
நை தண்ணியை பார்த்து கொண்டு போத்தலோட வைக்க நான் என்ன தண்ணி கலந்து வச்சேன்
ஆ இல்லை சூடுவா
சுடு.
அப்படி சொல்லுது. மூளையெல்லாம் சொல்லுது.
ஆ அப்ப அம்மம்மா ஏதோ சொன்னவா?
ஒரு பூக்கண்டு வைக்கிறாரு. அச்சியடியில இருந்து கொண்டு வந்து ஒரு பூக்கண்டு வேற்று தண்ணி ஊற்றி மண் போட்டு எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு காற்றால நட்டு போட்டு எல்லாம் கூறுவா கட்டி கூற கூறுவா கட்டி வச்சு கிடக்கு.
ம் ம்
வச்சு மூண்டா தெரியாது.
சரி, அது வரட்டும்.
அதுதான்
அது வார நேரம் வரட்டும்.
வந்தா இப்படி இப்படி போ.
ஆ வார நேரம் வரட்டும். ஏதோ சொன்னீங்க, ஏதோ கடுமையான கஷ்டம் வரப்போதோ.
அதுக்கு கஷ்டம் கூடுவாங்க.
எழுநூத்தில வச்சாடா இனிமேல் அந்த தட்டுப்பாடும் ஒவ்வொன்று எல்லாம்.
ஓ, ஒரு ஆள் தின்னா தட்டி பறிக்க பறிச்சு தின்னணும் மாதிரி வருமா? வச்சா
தட்டி பறிச்சு சாப்பிட போற காலம் வந்து வரப்போதும்.
அது அப்படி தட்டி பறிக்க மாட்டோம்.
அவ்வளோத்துல வந்துட்டு பஞ்சம் பெற போதாம்.
பசி என்றாலும் பேசாம பறிக்க மாட்டோம்.
பெரிய ஒரு பஞ்சம் பெற போதான் நேற்று வந்த ஒரு ஆள் வந்து சொல்லிச்சு.
ஓ இல்ல, அந்த காலத்துல இங்க இருக்க ஒரு பஞ்சம் வந்தாதானடா வந்தாதான் உரி உண்டு உரி சுண்டு அரிசி வாங்க வந்து.
அப்பேங்க
ஆனாலும் அம்மா ஒரு துண்டு அரிசிக்கு ரொம்ப பீட்ரூட் கறி போட்டு
ஓ, உழைப்பும் இல்லை. இப்போ வீட்டு தான் கண்ணாக்கா.
சரி.
ஓ,
அப்போ நான் எப்படி செய்கிறேன்?
அப்ப நீ குளிக்கிறேன்டா.
சும்மா அவிச்சு போட்டு
போமா அப்படி ஒரு பஞ்சம் வந்தா நான் எப்படி செய்கிறேன்? அச்சேரி பக்கம் போனேன்டா,
என்ன சரி அஜியில பஞ்சம் இல்லையா?
அச்சேரி பக்கம் போனா பீட்ரூட் கூட இருக்கும் காணிகளுக்கு
காணி கேட்டு அங்க வீட்டு விட்டு அங்க
தோட்டத்துல.
அது அங்கால சொன்னான்.
அங்க சுண்ணா பக்கங்க
ஐயோ இங்க நான் போய் வீட்டோட பிடிங்கின்னு வரேன் அப்படியே தோட்டத்தோட.
விட மெச்சடி கிழங்கு தோட்டத்துக்கு தான் சொல்லுவோம்.
பாத்தீங்களே
அதெண்டா இப்ப எண்ணிலையும் அம்மா பெற அப்படி ஒரு கஷ்டம் பெறப்போதாமண்டா எண்ணிலையும் எழுதி
இங்க பாருங்க, அப்படி கதை கதையா இருக்கு. அம்மா அப்பா வெத்தில பொடியை தூக்கிட்டா.
தாடா இப்ப நம்ம கொடுப்போம்.
என்னண்ணே அம்மா நீங்க அம்மம்மா வந்து அண்டை இங்க மண்ணில் கேட்கிறாங்க என்னண்டா வந்து வெத்தில பாக்க வந்து நசிச்சு சாப்பிடுறான்னு சொல்லி.
அவை சாப்பிடுவோம். நனைஞ்சு போட்டு பாக்க சீ போட்டு தூளாயிருக்கும் போட்டு இப்படி கை போட்டு
அம்மம்மா வந்து வெட்டு பாக்கு இல்ல, அதை விட வந்துட்டு மிஷின் பாக்குன்னு சொல்லி வாங்குறீங்க. அதுக்கு மிஷின் பாக்குன்றது வந்துட்டு நல்ல பேப்பர்
விட்டுப்பா கூட அது வாக்க விட்ட மண் நெல்
கரைஞ்சி போடுமா, பேப்பர் பாக்கு மாதிரி தான் வந்து இருக்கும். ஆனா அம்மம்மா வந்து அதை பாவிக்கிறீங்க, பள்ளியிலாக்க வந்து அதை வந்து யூஸ் பண்றது. ஆனா அம்மம்மா வந்துட்டு அந்த வெட்டு, அந்த நாங்கள் வீட்டுல வெட்டுற பாக்கோட்டியால வெட்டுற பாக்க தான் வந்துட்டு பாவிக்கிறா.
வெட்டு வெட்டு சங்கடம் அதான் நல்லா மெத்துல அதான்
காட்டுங்க அம்மா இந்த மாதிரி கசக்க நம்ம அந்த கையே வந்து கொண்டு கட்ட நடு
கசக்குங்க கசக்குங்க அப்படியே பிடிச்சி கசக்கும் கொஞ்சம் வெத்தில கசக்கிற கசக்க பாருங்க. சரி, உண்மைக்கு வந்து நாங்களுமே வந்து சாப்பிட்டுனாங்க. என்னமோ வந்து டைம் ஆகுது. என்னமோ வந்து அம்மாவை நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு மேலே கூட்டின்னு போய், சரி கூட்டின்னு போய் வந்து வாட் பண்ணிட்டு வருவோம்.
ஓ
வரைக்கும் நீங்கள் உடுப்புல குழந்தை தான் சரி. அம்மா நேற்று ஒரு திருப்பி பேர் ஒன்றும் இல்லை இல்ல.
போய் கொண்டு போனாங்க. அந்த உத்தரவாதத்தை வச்சு கொண்டு வெளியே திரும்ப கொஞ்சம்
அவங்க எப்படி ஆமா ஓ ஒரு கிழமை நின்று போட்டு வாங்க, அதை என்ஜாய் பண்ணி போட்டு வாங்க. சரியோ?
நான் முதல் கேட்பேன் ரிப்போர்ட்ல நீங்க எழுதுனீங்க தானே, இந்த மாதிரி ரிப்போர்ட் எதுவும் பிரச்சனை இல்லை தானே, நார்மல் தானே.
இல்ல நீங்க இல்ல இன்னும் பார்க்கவே இல்லை.
என்ன
அதான்
நார்மல்
பிபிசி பார்க்கல, பிபிசி வந்து
நார்மல் டபுள் டபுளுங்கோ.
சரி, அம்மா பிபிசி எல்லாம் எடுத்து பார்க்குறா.
அவங்களெல்லாம் எடுப்பாங்க.
என்ன எடுக்கணும்? என்ன
BPBC
BBC ECD எடுக்கணும். ECD வந்து எடுத்து பார்க்கணும்.
இல்லையா?
பார்த்துட்டு தான் வந்து சொல்லி.
இங்க எனக்கு எனக்கு
சரி, உமக்கு வந்து இப்போ இந்த காலங்களில் வந்துட்டு வருத்தங்கள் எல்லாமே வந்து ரொம்ப வருது. அதை விட வந்துட்டு உமக்கு வந்துட்டு எங்க வீட்டை கஷ்டம் பண்ண அதுன்னு சொல்கிறேன். கொஞ்சம் வந்துட்டு உடம்பு முறை சரி, உடம்பு நிலையில் சரி இல்லாமல் கொஞ்சம் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் நிலையில இருக்கேக்கல எங்களோட ஒரு வித்தியாசம் தெரியும். அம்மா இப்போ இருந்து கொண்டு காட்டின வாடி அந்த கன்னடா அம்மா கொண்டு வந்த மரத்தை பார்த்தா நாங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கேக்க
ஓ, என்ன மாதிரி
உண்மையா
வந்துட்டு
என்ன மாதிரி வந்தாங்க?
தானே நான் நல்ல மாதிரி வந்த கண்டு தண்ணி ஊற்றி ஒரு கட்டோட கொண்டு வந்து தந்து ரெண்டு கட்டு வந்தது.
மூன்று வாட்டி.
இப்ப 4 கட்டு கிடந்த.
உண்மையா எங்களுக்கும் இப்படி விருந்துக்கன்னு சொன்னா அந்த தொண்டைக்குள்ள ரெண்டு பந்து மாதிரி இப்படி வீங்கி அது
ஆ,
சரி, அது வந்து கிடக்கட்டும்.
இல்ல மருந்து எடுத்தது ரெண்டு பார்த்தா எனக்கு இப்படி எல்லாம் செய்யுது.
ம்.
பத்தாவதுக்கு பார்த்தா மணி பிளவுஸ் கறிக்கு
மணி பிளான் சொல்றது அது வந்து இந்த காசு வந்து வீட்டை நல்லா வருமானு சொல்றது. ஆனா வந்து காசு குறைப்பு அம்மா எல்லாம் ஆஸ்பத்திரி திரியக்குள்ள வந்துட்டு காசு குறைப்புன்றோன்னு ஒரு பக்கம், அதாவது அம்மா அந்த பக்கம் வந்து ஃபுல்லா கரையிட்டு மிச்சம் மூன்று தான் வந்து நீட்டா நிக்குது.
நல்ல மாதிரி தான் கிடந்தது.
அம்மா வருத்தம் பண்ணி கொஞ்சம் கரையிட்டு அப்படி வந்துட்டு மரத்துல வந்து வித்தியாசம் தெரியுது.
ம்.
அம்மா வந்து இதை பார்த்து கொண்டு இருந்து போட்டு காட்டும் கொஞ்சம் பேட்டா வீட்டை கொஞ்சம் கஷ்டம் பண்ணு வருகுது, அந்த மரத்தை பேர நம்ம கருகுதுன்னு சொல்லி அப்படி வந்துட்டு அம்மா வந்து நிறைய கதையை சொல்றா.
அது வராது. அது ஒன்றுதான் பட்டு கொண்டு போனது, மற்றதால தலை வருது வரும்.
சுருக்க குணமாக கிடக்கு.
அது.
அது இப்ப மப்பு தானேன்னு நாளைக்கு மழை இல்லை, நாளை கூட சரி நீட்டா வந்து அம்மா பாக்க ஏன் சப்புறம் அந்த இடத்துல பாக்கு ஏன்னா கொஞ்சம் வாயில் எல்லாம் கொஞ்சம் ஈரமா இருக்கு வேர்க்கு.
வேர்க்கு
சரி ஓகே, நாங்களுமே இந்த வீடியோ முடிக்க போகிறோம். வீடியோ முடிச்சுட்டு வந்து இப்போ அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகிறோம். இந்த வீடியோ இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன சொல்கிற, நிறைய பேர் வந்து முதல்ல நல்ல ஆதரவு தந்த நீங்கள் எங்கள் சேனலுக்கு. ஆனால் இப்போ வந்துட்டு பெருசாக வந்து ஒருத்தருமே எங்களுக்கு வீடியோ பார்த்து சப்போர்ட் தர்றது இல்லை. ஆனால் நிறைய கொஞ்சம் பேர் தான் வந்து பார்க்கணும், பார்த்து சப்போர்ட் தெரியணும். ஆனால் வந்துட்டு பார்க்குற உறவுல நீங்களுமே வந்து எங்களை சப்போர்ட் தந்தால் தான் வந்து நாங்களுமே கொஞ்சம் என்றாலும் வந்து வளர்றாக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்குமான்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நாங்கள் வந்து இது ஒரு நிறைவு செஞ்சு கொள்வோம். என்ன ஓகே, பாய் பாய். இந்த மரத்தை தான் வந்துட்டு அம்மா சொல்லுவாங்க பாருங்க, மூன்று கட்டு கிட்ட கிடக்கு, அதில் வந்து ஒரு கட்டு கருகி போட்டு அவன் கஷ்டம் கொஞ்சம் வந்துட்டு தான் போயிட்டேன்னு அதுதான் சொல்கிறீங்க.
ம்.
அந்த கட்டை நாங்கள் முடிச்சு விட்டா கஷ்டம் போயிடும் இல்லை.
சீ.
ஏன்
ஊர் வேற தண்ணி.
ஆனால் அம்மா எனக்கு என்னவோ நான் நினைக்கிறது வந்து இதுக்கு தான். இங்கே வேற நான் இங்கே நீங்கள் அன்றைக்கு இந்த மாலை போட்ட அப்புறம் இல்லை வருத்தம்.
ஆ, எந்த மகன்?
இந்த மாலை பின்னி போட்டீங்க கழுத்துல. ஓம நனே
அது மாதிரி
மாலை போட்ட அப்புறம் வருத்தம் வந்துட்டு இது சோத்த மண்ணு நெஞ்சு அந்த அம்மாவோட நல்ல வடிவாக வந்துட்டு வளர்ந்து கொண்டு வந்தது என்ன அம்மா.
இங்கே
இப்போ என்ன செய்வோம் இதுக்கு?
ஒரு சிறுக்கு குணமாக கிடக்க உடம் சிறுப்பு சிறுங்கி போய் கிடக்க உடம்.
என்று என்னண்டு சுருங்கி போடு கீழே யாரோ நாளைக்கும் அடிச்சிருக்கிறது போல யாரோ.
சே,
ஓமன்
முழக்காலம்.
கிடக்குண்ணே. சரி வாங்க, இங்கே வாங்க, நாடகத்தை போட்டு வாங்க பக்கண்டு.